பெண் குழந்தைகள் நிறைய இருக்கீங்க. மாதவிடாய் சுழற்சி அந்த கரெக்டா 28 நாள் 30 நாளைக்கு ஒருக்க சரியா மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வர்றது ஒரு healthy பாடிக்கான மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த பீரியட்ஸ் எவ்வளவு நாளைக்கு ஒருக்க வேணாலும் வரலாம். ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க வருது, இல்ல பீரியட் வந்தா நிக்க மாட்டேங்குது, 10 நாள் 15 நாள் ஸ்பாட்டிங் இருக்கு அப்படின்னு இருந்தா நம்ம உடல் கொஞ்சம் பலகீனமா இருக்குன்னு அர்த்தம். டயபெட்டிஸ்ல ஃபியூச்சர்ல டயபெட்டிக் வரக்கூடிய பலருக்கு சிறு வயதுல 17 வயசு 18 வயசுல பிசிஓடி ப்ராப்ளம் ஆரம்பிக்கும். பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் வாங்க. நம்மளுடைய ஓவரிஸ்ல சின்ன சின்ன வாட்டர் ஃபாலிகல்ஸ் வந்ததுன்னா மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் கரெக்டா இருக்காது. மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் கரெக்டா இல்லைன்னா பல பிரச்சனையை கொண்டு வந்து விடும். 15 வயசு 17 வயசு வரைக்கும் பயப்பட வேண்டாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பின்னாடி சரியாயிடும். பட் ஆஃப்டர் 18 இயர்ஸ், 18ல இருந்து 21 22 வரைக்கும்லாம் உங்க சைக்கிள் should be 100% நார்மலா இருக்கும். சப்போஸ் அந்த சைக்கிள் கரெக்டா இல்லையா, முதல்ல கரெக்ட் பண்ண வேண்டியது பிசிக்கல் ஆக்டிவிட்டி. நல்லா ஓடி ஆடி பிசிக்கலா எஃபோர்ட் எடுத்து நல்லா ஸ்கிப்பிங் பண்ணி ஓடி சரி பண்ணிடலாம். ஸ்வீட் அவாய்ட் பண்ணா சைக்கிள் கரெக்ட் ஆகும். பிசிக்கலா ஆக்டிவிட்டி ஆனா சைக்கிள் கரெக்ட் ஆகும். அப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். உங்க பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சருக்கு நீங்க கை தட்டினப்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது காரணம், நல்லா அந்த பிள்ளைங்க எல்லாம் விளையாடுவாங்க ஓடுவாங்க அப்படின்னு ஒரு மன நம்பிக்கை தான். என்னைக்கும் விளையாடணும், பெண் குழந்தைகளோ பசங்களோ எந்த வேறுபாடும் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் வேர்த்து விறுவிறுக்க விளையாண்டீங்கன்னா ஹையர் இன்டெலெக்சுவல் ஃபங்க்ஷனும் நல்லா இருக்கும், பிசிக்கல் ஃபிட்னஸும் நல்லா இருக்கும். கடைசியா உணவுல இந்த மாதிரி எல்லாம் நீங்க இனிப்பு சாப்பிடாதீங்க, கிழங்கு சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி விஷயம் நான் சொல்றேன். எது நிறைய எடுத்துக்கொள்ளணும்னா உங்களுடைய உணவுல பழங்கள் நிறைய இருக்கணும். ஏதாவது ஒரு ஃப்ரூட் எவ்ரிடே சாப்பிடணும். மாதுளம் பழமோ கொய்யா பழமோ வாழைப்பழமோ பப்பாளியோ எது பிடிக்குமோ, ஆனா எவ்ரிடே ஒரு ஃப்ரூட் இருக்கணும். இன்னைக்கு ஒரு நாள்ல நீங்க ஒரு ஃப்ரூட் எடுக்கலைன்னா, ஒரு நாள் ஸ்கூல் போகலைன்னா என்ன ஒரு உங்களுக்கான லாஸோ அதே தான் ஒரு நாள் ஃப்ரூட் எடுக்கலைன்னா. ஒரு 15 நாள் நீங்க ஸ்கூலுக்கு போகலைன்னா எவ்வளவு பெரிய லாஸ் வருமோ, 15 நாள் நீங்க ஃப்ரூட் எடுக்கலைன்னா அந்த லாஸ் லைஃப் டைம் இருக்கும். வேற மாற்று சிந்தனை இல்லை. அதுக்காக நான் வந்து சார் நான் கிவி சாப்பிடவா, நான் ஸ்ட்ராபெரி சாப்பிடவா அப்படிலாம் கேட்க வேண்டாம். கொய்யா பழம் சாப்பிட்டா போதும். நம்ம பக்கத்துல என்ன கிடைக்கோ அது போதும். நான் ஒன்லி ராஸ்பெரி தான் சார் சாப்பிடுவேன், எங்க அம்மாட்ட நான் ஸ்ட்ராபெரி கேட்பேன்னா நம்ம முட்டா பையன் அர்த்தம். அவன் இங்கிலீஷ்காரன் வந்து அவன் நாட்டு பழத்தை விற்கிறதுக்காக அதை கொண்டாடிட்டு இருக்கான். நீங்க கொய்யா பழம் சாப்பிடுங்க. நல்ல நம்ம வந்து ஒரு சந்தோஷமா இருக்கணும்னா சாப்பிட வேண்டிய மிட்டாய் மில்க் சாக்லேட் கிடையாது, கடலை மிட்டாய். உங்க பர்த்டேக்கெல்லாம் யாரெல்லாம் கடலை மிட்டாய் கொடுக்குறீங்களோ அவங்க எல்லாம் இந்த நாட்டு மேல இந்த காமராஜர் எப்படி அன்பு வச்சிருந்தாரோ அது மாதிரி அன்பு வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நாளையில இருந்து ஒரு முடிவு எடுத்துருங்க. நமக்கான எந்த சந்தோஷமா இருந்தாலும், கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினாலும் சரி, பர்த்டே இருந்தாலும் சரி, என்ன சந்தோஷமா ஷேர் your happiness with கடலை மிட்டாய், not with your milk chocolate. ஓகேயா? அப்படி வளரணும்.
அது ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம கடலை மிட்டாய் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாரும் கடலை மிட்டாய் வாங்குனீங்கன்னா எங்கேயோ கடலை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயி இருக்கார் இல்லையா, அவருக்கு அது சந்தோஷம் கொடுக்கும். நீங்க கடலை எப்படி பிரிச்சு அதுக்குள்ள 2 பால் இருக்கு இல்லையா கடலை, அந்த 2 பாலையும் நாங்க எப்படி பாக்குறோம் தெரியுமா? 2 கண்ணீர் துளி. விவசாயினுடைய விற்க முடியலையேன்னு அழுற வியாபாரி விவசாயியுடைய 2 கண்ணீர் டிராப் தான் அந்த துளி. அப்போ நம்ம சந்தோஷத்துல அவரை சந்தோஷப்படுத்தணுமா வேண்டாமா? அப்ப அவரை சந்தோஷப்படுத்தணும்னா நம்ம கடலை மிட்டாய் தான் பண்ணணும். நம்ம போய் மில்க் சாக்லேட்டுக்குள்ள போக கூடாது, சரியா? அப்படி நம்ம உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய பழங்கள், உள்ளூர்ல விவசாயம் பண்ணக்கூடிய, நமக்கு வந்து ஓட்ஸ் எல்லாம் வேண்டாம். ஓட்ஸ் நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல. நான் ஓட்ஸ் கட்சி தான் அங்கிள் சாப்பிடுவேன் அப்படிம்பாங்க சில பேர். ஏன் ஓட்ஸ் போட்டு புறவாசல்ல விளையுது? தலைகீழ நின்னாலும் மணிமங்கலத்துல போட்டா ஓட்ஸ் வந்துருமா? வரவே வராது. ஓட்ஸ் வளரணும்னா -3 டிகிரி இருக்கணும். இமயமலைக்கு அடிவாரத்துல கொஞ்சம் விளையுது, ஆஸ்திரேலியால பின்லாந்துல மட்டும்தான் ஓட்ஸ் நிறைய விளையுது. அப்ப நம்ம ஊர்ல 6 கோடி மக்கள் ஓட்ஸ் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிச்சை எடுக்கணும். ஐரோப்பாலையும் ஆஸ்திரேலியாலையும் ஐயா கொஞ்சம் ஓட்ஸ் போடுங்க, அவன் ஓட்ஸோட சேர்ந்து கொஞ்சம் குப்பையும் போடுவான், அதுவும் நம்ம ஊருக்கு வரும். நமக்கு தேவையா? நமக்கு ராகி போதும், நமக்கு கம்பு போதும், நமக்கு திணை அரிசி போதும், நமக்கு வரகரிசி போதும். அப்படி நம்ம ஊர் தானியங்களை சாப்பிட்டு, நம்ம ஊர் பழங்களை சாப்பிட்டு, புலால் உணவு சாப்பிட்டா ஃபிஷ் ரொம்ப நல்லது. மீன்கள் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் நம்ம பக்கம் கடல் இருக்கு, நல்ல ஃப்ரெஷ் மீன்கள் வாங்கி சாப்பிடுங்க. நல்ல புரோட்டீன் நிறைய வேணுமா எக்கு சாப்பிடுங்க, மீட்டு சாப்பிடுங்க. ஜாப்பனீஸ் குவில் அப்படின்னு சொல்லக்கூடிய காடை, அது உடம்புக்கு நல்லது, அது எடுத்துக்கலாம். இல்ல சார் நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் வெஜிடேரியன் அப்படின்னா, வெஜிடேரியன்னா நிறைய காய்கறி சாப்பிடுங்க, நிறைய பழங்கள் சாப்பிடுங்க. வெஜிடேரியன் சொல்லிட்டு சோத்தேரியனா இருக்கக்கூடாது. சோறா உருட்டி உருட்டி உலகான மழை நிறைய சோறு போட்டு கொஞ்சோல காய் தொட்டுட்டு இருக்க கூடாது. இனிமேல் தட்டுல காயை போட்டு சோறை தொட்டுக்கணும். சோறுக்கு காய் தொட்டோம்னா அதுக்கு பேர் வெஜிடேரியன் கிடையாது, காய்க்கு சோறை தொட்டுக்கணும். அப்படி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டோம்னா நம்முடைய எதிர்காலம் நல்லா